பாச்சதம்பரம் என்ன பண்ணும்னா தொலைபேசி எடுக்கணும் சரியா அண்ணே தொலைபேசி எடுத்து கான்டாக்ட் லிஸ்ட்டுக்கு போய் எம் கே ஸ்டாலின் அப்படின்னு தொலை எம் கே ஸ்டாலின் அவருக்கு பாச்சதம்பரம் ஒரு ஃபோன் போடணும் அண்ணே திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா அண்ணே இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையை நூறுரூவா குறைக்கிறேன்னு சொன்னீங்கலண்ணா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்னால் அவர் நல்ல அரசியல்வாதி ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறு ரூபா கொடுப்போம் சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்ச பாருங்க கனிமொழி அக்கா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டாங்க உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க பெண்களை எல்லாம் அப்பீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர்கள் இருக்கிறாங்க இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமா அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலமையில இருக்குங்கண்ணா இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது இல்ல முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனரா போகக்கூடாது ஏன்னா பல பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அவங்க கட்சி நடத்துகிற ஒரே ஒரு தான் எல்லாம் சேனலத்தை வாய்க்கு வந்ததெல்லாம் உலரிட்டு இருக்கார் அதெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலு பத்தி நிறைய அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏ சட்டத்தை விட மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுவீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை என்பது மத்திய அரசுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும் எதுக்கு மாநில அரசுடைய துணை வேணும்

திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் படிங்க மாநில அரசுக்கு எங்கே இதுல சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறது யாராவது துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்கறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சுட்டு இருக்காரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நாம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா போர்ட்டல் எப்படி ஓப்பன் பண்ணியிருக்கோம் போர்ட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா எதுவுமே தெரியாமல் உங்க பாட்டு பேசினா எப்படி பதில் சொல்றது மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிஞ்சுக்க சொல்லுங்கண்ணே கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க சந்தோஷம் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறாங்க எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளைக்காரன் இங்கிலாண்டுக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமெரிக்கக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோம்னே நீ நாங்கள் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமான இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காலமாக காங்கிரஸ் அமெரிக்கக்காரன் ஆட்சி நடத்துனானா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்

லாட்ரி மாட்டினுடைய சன் இன்லா மருமகன் ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவன் தலகிலா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்து எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிரலாம் இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார் அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோஷியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று வீசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவாஜன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால் விசி கே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பேக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகனாமா அவர் மூலமா தான் உங்களுக்கு திமுகவுனுடைய 90% பணம் யார் வந்துருக்குன்னு வந்திருக்குன்னு கேளுங்க விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க எதுக்கு விசிகேக்காரங்க காரங்க தக்கத் திம்பி தக்கத் திம்பி குச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட் வாங்கி கொடுங்க எதுக்கு ஃபண்டர் மேடம் ஃபண்டர் மணி ரெண்டு பேத்தி கூப்பிட்டு கேளுங்க இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்பந்தம் இல்ல புகைப்பட நைட் நான் வெளியிடுறேன் எங்க இந்த மாதிரி எல்லாம் பேசி அரசியல் பண்ண முடியாது முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்பட வெளியிடுற வீசிக்கு எனக்கும் ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்பட வெளியிடுற ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்து கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்ரெட் வெளியே வந்துருச்சு இங்க முடிச்சுட்டு இங்க வர மேடம் முடிச்சுட்டு இங்க வர முடக்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டான்னு சொல்றதுக்கு நான் யாரு என்ன அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு தான் இருக்காரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்க வேண்டான்னு சொல்றதுக்கு நான் யாரு பத்திரிகை வெறும் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிகை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிகை என்பவர்களை கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்கறாரு இவர் களத்தில் நான் கத்தி வச்சு அண்ணே நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அல்ல இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கே கொடுங்க இது கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபா வீசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன் அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை பிடித்திருக்கிறது அது ஏன் நீங்க வேண்டாங்கிறீங்க நான் அட்டாச் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னாங்களா பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாலய ஜன பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி கொடுக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாமல் ஆட்சி நடத்துறோம் இதே கேள்வியை நீங்க திமுக ஸ்டாலின் போய் அண்ணே நிக்கிறதே இருபத்தொரு சீட்டு அதே நம்பர் அந்த எந்த ஒரு பார்டர்ல நம்ம பார்டர்ல கான்ஸ்டிடுவன்சி கும்மிடிப்பூண்டி கான்ஸ்டிடுவன்சி நம்பர் ஒன் கும்மிடிப்பூண்டி தாரி கட்சி இல்ல எதுக்கியா ஆயிரம் கோடி நீங்க கேட்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு எதுக்குன்னு கேட்கணும் யார் கொடுத்தாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க மம்தா பானர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்தில் ஒரு சாதாரண கட்சி கேட்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கீங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி போங்க வேண்டாம்னு சொல்றோமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்சு பண்ற உங்களுக்கு மேடம் சேலஞ்சு பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கும் நாங்க வர சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு எதோ பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்ட கேக்குறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்தில் இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு சோஷியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு வீசிக்க தலைகிலா நின்னாங்க அதனால நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் கிட்ட போய் கேளுங்க நான் ஆதவ அர்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்ல இல்ல ஆதவார்த்தின் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மரும எங்க இருக்கிறாரு விசி கே கட்சியில பொறுப்பில் இருக்கார் அவருடைய சொந்த மருமகன் விசி கே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை நடத்த சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்ட கேட்கறீங்க அந்த நிறுவனத்தினால் இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி என்ன தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கற கேள்வி பார்க்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடிட்டர் அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கான் இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா

அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்குறீங்க நான் செல்போனை பார்த்து பார்த்து படிக்கிறேன் ஒரு நிமிஷம் எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன் அதே நேர்மையை உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன் ஆதவ அர்ஜுன் லாட்ரி மாட்டின் மருமகன் இருக்காரு சம்பந்தம் சொல்லிட்டேன் ஒரே கட்சி மாநில கட்சி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக மாட்டேங்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்க பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு தீமுகோட போய் பண்ணுங்க கும்முடி கூண்டிக்குள்ள கட்சி நடத்துல போய் தீமிக்கு இவ்வளோ பண்ணணும் போய் கேட்கணும் அந்த கேள்வி கேட்காம சுத்தி விளச்சென்னை கேக்குது எது உங்களுக்கு உண்மை பொய்யுன்னு நான் சொல்லணும் கட்சி நீங்க நடத்துறீங்களா இந்த கட்சி நாங்க நடத்துறோம் எங்க வேட்பாளர் நாங்க அரசியல் கட்சி நாங்க முடிவு பண்றோம் கூட்டணி கட்சி வர்றான் எங்களுக்குள்ள பேசுறோம் உங்களுக்கு எதுக்கு எதாவது சொல்லணும் நிகழ்ச்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம் நீங்க அரசியல் கட்சியை எடுத்து நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க நான் சொல்றேன் ஆனா இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங்கு இப்படித்தானே பண்ண போறோம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே சொல்றத ரிப்போர்ட் பண்ண அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க பிரதமருடைய ரோட் ஷோவை தடுப்பதற்கு காலையிலிருந்து கிளம்பி இருக்கிறாங்க ஆனால் நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அதனால் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்தில் இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர் நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு மேடம் குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை அந்த தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளோ செய்கிறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி என்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும் தமிழகத்தில் வேறு பகுதியில் மலர்வதை போல திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்ட்ல ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார் அவர் பேர் என்ன ஆதவ அர்ஜுன் திருமாவளவனை கூப்பிட்டாருந்தே அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும் இந்த லாட்ரி மாட்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமான லாட்ரி மாட்டின் அவருடைய சன்னில்லா மருமகன் ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் திருமாவளவன் தலகிலா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்து எதுக்குன்னா எப்பயாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம் இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார் அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோஷியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால் விசி கே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாற்றின் அவருடைய மருமகன் ஆமா அவர் மூலமாக தான் உங்களுக்கும் திமுகவுனுடைய தொண்ணூறு சதவீத பணம் யாரு வந்துருக்குன்னு வந்திருக்குன்னு கேளுங்க

நைட் புகைப்படம் வெளியிடும் ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்ரெட் வெளியே வந்துருச்சு